ஹரே ராம ஹரே. உடுமலை கார்த்திகை விழா மன்றத்தின் சார்பாக இன்று நடைபெற இருக்கின்ற எண்ணூறாவது நிகழ்ச்சியை முன்னிட்டு கம்பராமாயண சொற்பொழிவை வருகின்ற ஆறு நாட்கள் ஆறு நாட்களுக்கு உங்களுக்கு அளிக்கின்ற அன்பு சகோதரர் பேராசிரியர் சுபாஷ் அவர்களே, மற்றும் இங்கே முன்னிலை வைக்க வருகை தந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கம்பராமாயணம் என்பது நமது இந்திய நாடு முழுவதுமே பரந்திருக்கின்ற ஒன்று. ஒன்று தொட்டு இந்த கதைகள் மக்கள் மத்தியிலே சொல்லி வருகின்றார்கள், அதை கேட்பதற்கு திரண்டு வருகின்றார்கள். அந்த வகையிலே உடுமலையிலே ராமாயணம் சொற்பொழிவு எப்பொழுது நடைபெற்றது என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பதுகளிலே முருகேச முதலியார் என்கின்ற ஒரு இருக்கின்ற அன்பு சகோதரர் பேராசிரியர் அவர்கள் உடுமலையை வந்து தங்கி ஒரு மாதம் ஒரு மாதத்திற்கு அந்த நிகழ்ச்சியை நடத்துவார்கள். ராமாயணமாக இருந்தால் ஒரு மாதம், மகாபாரதமாக இருந்தால் ஒரு மாதம். பெரியோர்களே, தாய்மார்களே, பழனி ஆண்டு பழனி ஆண்டவர் கோயில் என்கின்ற இடத்திலே தான் அன்று தொடங்க இந்த நிகழ்ச்சிகள் அந்த நாட்களில் நடந்தது. அதற்கு பிறகு எங்களுடைய ஆசான் பேராசிரியர் நயினார் அமுது அவர்கள் இந்த பள்ளியிலே அவர்கள் பணி செய்து கொண்டிருந்த பொழுது கம்பராமாயணத்தை நம்முடைய பகுதி மாத்திரமல்ல, தமிழ்நாடு முழுவதும் சென்று அவர்கள் கம்பராமாயணத்தை பேசி வந்தார்கள். நான் கம்பராமாயணத்திலே ஈடுபாடு கொள்வதற்கே அவர்தான் காரணம். ஏனென்று சொன்னால், அவர் பள்ளியிலே பாடம் எடுக்கின்ற பொழுது அவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கும் அவருடைய சொற்பொழிவு. அவர் ஆசிரியர் மாத்திரமல்ல, எங்கள் எங்கள் குடும்ப நண்பரும் கூட. அந்த வகையிலே அவர்கள் உடுமலை மண்ணிலே கம்பராமாயணம், மகாபாரதம் மற்றும் தமிழ் இலக்கியங்களை எல்லாம் அவர்கள் ஆசா ஞானசம்பந்தம் போன்றவர்களை எல்லாம் அழைத்து வந்து உடுமலையிலே நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே உடுமலை அந்த பெருமையை பெறுகின்றது என்ற நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதற்கு பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ஆறு அதிலே ராதா கல்யாண மண்டபத்திலே தாராபுரம் பேராசிரியர் அரங்கசாமி அவர்கள் கம்பராமாயணம் முழுதையும் அவர்கள் அங்கே பாடம் சொல்லிக் கொண்டு கொண்டிருந்தார்கள். அப்படி பல வகையிலே ராமாயணம் உடுமலை மண்ணிலே சொல்லப்பட்டும் கேட்கப்பட்டும் இருக்கின்றது. அந்த வகையிலே அருள்மிகு கிருஷ்ணராஜர் அவர்களுடைய கார்த்திகை விழா மன்றத்தார் கம்பராமாயணத்தை எண்ணூறாவது நிகழ்ச்சியாக இங்கே நடத்துகின்றார்கள். உண்மையிலே அவர்களை நான் பாராட்ட கடமைப்பட்டவன். இது போன்ற ஒரு நல்ல செயல்களை எல்லாம் அவர்கள் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக செய்து கொண்டு வருகின்றார்கள். ஆகவே அவர்களை எல்லாம் இந்த நேரத்திலே பாராட்டி வாழ்த்தி மகிழ்கின்றேன். அதோடு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கேட்பதே ஒரு பாக்கியம். அந்த வகையிலே நீங்கள் எல்லோரும் வந்திருக்கின்றீர்கள். உங்களையும் வருக வருகவென்று அழைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.